வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் முருகன்.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
நல்ல குளு குளுப்பான ஒரு கிளைமேட் என்ன கண்டியோ கட்டனில் இருக்கிற போன்ற ஒரு யோசனை வருது.
நல்ல வானிலை.
அப்படி ஒரு குளிர் போத்தொடிக்குது.
ம்.
புலம்பெயர் உறவுகள் எப்படி இந்த குளிர்க்க தாங்கும்ன்றது இப்போ எங்கள்கிட்ட பனிக்க விளங்கிச்சுது. இப்போ இந்த மழை குளிருக்குள்ளே விளங்குது.
ம்.
ஜக்கெட் இல்லாமல் இருக்கலாம் கிடக்கு. அதுக்குள்ள இவ்வளோ கஷ்டம் என்னடா, நாலஞ்சு ஜக்கெட்டை போட்டு அதுக்குள்ளே பனிக்குள்ள வேலைகளுக்கு மைனஸில் வருமா தெரியுமா?
வேலைகளுக்கு போய்
வந்து இந்த நூற்று கோரையெல்லாம் சொத்தம் வருமாம்.
ரத்தம் வரும்.
உண்மையாக உறவுகளுக்கு கவலையாக இருந்தாங்க. நீங்கள் பாடி என்னங்க உண்மையா அந்த சொத்தம் எல்லாம் என்னண்டப்பா நீங்கள் உழைச்சி என்ன செய்றீர்கள்?
கனடாவிலலாம் அந்த பிரச்சனை ஒன்று இருக்குதாம்.
எனக்கு நான் ஒன்றும் தெரியல. இந்த சுக்கமான பூமியை விட்டு உங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீர்கள் இல்லையே? கஷ்டப்பட்டு கொண்டு சேர்ந்து இங்கே நாங்கள் கா ஆக்கள் காசு காசையும் அனுப்பி கொண்டு இந்த காசு இங்கே வீணாக போகுது நல்லா போகுதுன்னு தெரியாமல் அனுப்புறது.
ம்.
அனுப்பிவிட்டு உண்மையில் இவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புறது ஒரு கவலைக்குரியபடியே தான். அது சரியான முறையிலே அதை செல்லணும். அதை தான் நீங்கள் அனுப்பிக்க அதை அதையும் உறுதி பண்ணுங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுடைய ரத்தத்தை குட்டிச்சு ரத்தத்தை வெளியில விட்டுத்தான் உழைக்கிறீங்க இல்லையே?
ம்.
அந்த ஓ மலைய மக்கள் அட்டை உறிஞ்சி ரத்தம் எடுத்து உழைக்கிற மாதிரி நீங்களும் அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுக்குது உங்களோட பனிகள்.
கண்டிப்பா.
அந்த என்ன என்னடா சொல்றது இங்கிலீஷ் இதை கொட்டு கண்டு ஆ சினோ சினோ கொட்டுக்குள்ள நின்று அதுக்கு காலமே தக்கியன் ரோட்டுகள் பிரச்சனைண்டா அதை சவளாலே அள்ளி கூட்டி போட்டு தான் போகணுமா வேலைக்கு.
ஸ்னோ.
எனக்கு எவ்வளோ கஷ்டம்டா. உண்மையாக சொல்கிறேன், என்னால் நான் சமாளி நான் செத்து போடுவேன் கூட போகிறேன். அந்த என்னால் எல்லாம் சமாளிக்கல நான். ஐயோ எனக்கு இந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எனக்கு தாங்கலாது இல்லை.
ம்.
உனக்கு தெரியும் தானே என்ன என்ன எனக்கு கஷ்டம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ!
நான் யோசிக்கிறேன் உண்மையா. அப்புறம் வேற என்னென்று தான் வாழ்க்கையை ஓட்டுறோம் அப்போ நாங்கள் அப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கும் அந்த இதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு உங்களுக்காக என்ன செய்கிற கவலைப்படலாம், வேறு ஒன்றுமே செய்யலாம் எங்களால்.
ம்.
என்ன செய்யற அவரவர் அவரவரும் புல தேவைகள் நிமித்தமாக நீங்கள் போயிருக்கீங்க.
இறைவனை வேண்டுகிறோம். தேவைகள் நிமித்தமாக.
நாட்டின் நிமித்தம் நாட்டு தான் பிரச்சனை. முதலே எங்களை கொண்டு போய் அங்கே விட்டதான் நான் நாடு கொண்டே விட்ட நாடே கொஞ்சம் எங்கள்ட நாடு இப்போ கொஞ்சம் முதல்ல நிமிர்ந்து நிற்கிறோம்.
ம்.
அல்லாட்டி உங்களால் பொருளாதாரம் மேம்பட்ட நாடுதான் இப்படி நிற்கிறோம்.
உங்களால தான் நாங்கள்
ஓ நல்லா இருக்கு.
தமிழாக்கள் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இப்ப நீங்கள்தான்.
நாங்கள் இங்கே எங்கண்ட கட்சிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ அறிவியல் எங்கண்ட கட்சிகள் எல்லாம் மூத்ததுகள் முப்பெருங்கள் எல்லாம் க கலந்து துணைஞ்சு எல்லாம் ஒவ்வொரு திசையிலும் இப்போ நவக்கிரகங்கள் மாதிரி ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு பார்க்குற மாதிரி நிற்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்யறது? தமிழரசு கட்சி அப்படியா போச்சு என்ன? இந்த தமிழரசு கட்சியை யோசிச்சுப்போ ஆதி காலத்துல இந்த கட்சியாக இருந்து பேருந்து அதுக்கு ஒன்று ஒன்று அப்படியே கூட்டமைப்பு பண்ணாங்க. வந்து இங்கே தமிழரசு கட்சி இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க. பேருந்து அதுக்குள்ளே அந்த கூட்டமைப்புக்குள்ள பேருந்து நாலஞ்சு ஆகுனாங்க. பேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியாக வச்சாங்க. அங்கால விக்னேஷ் அங்கே அடக்கினால இந்த ஏதோ கணக்க பேர் வருதுடா. அப்போ இப்போ என்ன பிரிஞ்சு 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 இப்ப எனக்கு உண்மையா தெரியல.
இப்ப எந்த கட்சி ஆறு ரெண்டு விளங்குது இல்ல.
எனக்கு தமிழரசு கட்சி என்றாலார், கூட்டமைப்பு என்றாலார், கூட்டமைப்பை பற்றி இப்ப கதைக்கிறேன் இல்லை. கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது எப்படி என்று உங்களுக்கு தெரியும், யாரால் உருவாக்கப்பட்டது தெரியும், எப்படி இருந்தவை அந்த நேரம் என்று தெரியும். சொன்னா சும்மா அப்படி சொல்ல கடையில சரி கொண்டு இருக்கிற காலம் ஒன்றும் இருந்தது, அற்புதமாக இருந்தது. மக்கள் நாங்கள் ஓட்டு போட வேண்டாம் என்று சொன்னாங்க, நாங்கள் போடாமலே விட்டது தமிழ் மக்கள் ஒரு நேரம் ஒரு ஒரு ஆட்சியில். சரி, ஆ ஜனாதிபதி ஆட்சி, அது ஜனாதிபதியை அப்படியே எடுத்து விட்டோம் நாங்கள் இல்லையே.
ஜனாதிபதி தேர்தலுக்கு. ம்.
அப்படி இருந்த கூட்டம் இனம் இப்ப சில்லா பின்னமாகி அதை செய்யறாக்களும் யோசிக்கணுமோ இல்லையோ எனக்கு தெரியல இல்லையே. இப்ப கடை இப்ப தமிழர் கட்சி இப்ப தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கதைக்க போயிருமா வாரம் இருபத்தஞ்சாம் தேதி தெரியுமா தை மாதம் தமிழ்நாடு ஓ தமிழ்நாடு யாண்டே பார்த்தேன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ.
இது அவர் வடிவாக எங்களுடைய தமிழ் அரசியல் சொல்லுவார் தெரியுமோ? ஆ தமிழ்நாடு தமிழ்நாடு ஏன் ரசிகன் நான், நாங்கள் சும்மா பப்பர பக்கத்தாரர் தானே.
தமிழடியார்.
அவர் எல்லாம் அந்த ஆய்வு செய்து வடிவாக கதைப்பார்.
ஆ.
அவற்றையே பொறுக்குறோம் நான் பொறுக்கிக்கிறதுக்கு இந்தியாவையும் பார்த்துட்டு சும்மா நாங்கள் எங்கள்கிட்ட மக்களுக்கு சும்மா கதைக்கிறான் உன்னோட வந்து கதைக்கிறது அவ்வளோதான்.
ஆ. ம்.
ஆ உனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும், நீ மண்டி மண்டி இருப்பாய் நீ.
ம். இது எனக்கு என்னால போயில அது நாலாம் ஆடி எண்ணெயில.
ஆ அப்ப இந்த என்ன நேரம் புறப்படலாம் உனக்கு சரி என்ன ஏன் கொண்டு வரா நாங்கள் இன்னத்தை கதைக்கிறோம்.
ம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு தான் சொன்ன ரெண்டு சொல்லுவேன்.
<laughs> இவர் நைஸா தப்புற விளையாட்டு.
அவர் உண்மையா தமிழுடைய எனக்கு எனக்கு அவற்றை கதையிலேயும் விருப்பம்.
ம்.
ஓமல்லே ஓமல்லே என்ன நல்லா இருக்கும்.
அப்படி இல்ல சொல்றாங்க.
ஒரு அது கதையை அழுத்தி சொல்லுவோம், ரெண்டாவது தடவை நான் சொல்லுவார். அப்படி இருக்கணும் உண்மையா. அப்படி நாலு ஊடகங்கள் இருந்தால் தானே எங்கள்ட நாடும் நாட்டை எடுத்து அவர் வாழ்த்துற நேரம் வாழ்த்தி பேசுகிற நேரம் பேசி அப்படி இருந்த ஊடகங்கள்ன்ற வேலையே அதுதான் இல்லையே. செய்து கொண்டு வந்தால் நல்லா. இப்போ இருபத்தஞ்சாம் தேதி தமிழரசு கட்சி கதைக்க போயிடுமாம்.
தட்டு கொடுக்க நேரம்.
கதை என்னடா இந்த அரசியல் மாற்றம் ஒன்று நடக்க போதில்லோ, அந்த அரசியல் மாற்றம் எப்படி என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு இவன் கதைச்சு தான் நடக்க போதோ அது எனக்கு தெரியும்.
ஓ. ஆ இது செய்ய போறாங்களா என்ன?
அரசாங்கம் தானே அரசியல் மாற்றம் செய்ய போகுது. அப்ப இவன் சொல்றதை கேட்பாங்களோ, இவன் சொல்றதையும் கேட்பாங்களோ?
புதிய யாப் புது யாப்புன்னு எழுத போறாங்களா என்ன? இல்ல இவங்கள ஒரு ஆக்கலாம் மதிச்சு கே கூப்பிட்டாங்கன்றால் கேட்பாங்க.
கூப்பிட்டு கூப்பிட்டா கேட்பானவன். அப்ப இவன் அதுக்கு முதல் அரசியல் மாற்றத்துக்கு என்ன செய்ய போறோம் எது செய்ய போறோம்னு கதைக்க போயிடுவான். அதுக்குள்ளே அது அதுக்கு இதை குழப்பம்டா. அப்ப அதுக்குள்ளே இவர் எங்கண்ட சிறுதன் சார் இருக்கிறாரோ அவர் போய் இவங்க கயந்தகுமாராக்களோட ஏதோ போய் காய்ச்சிட்டாருன்னு அவர் கட்சிக்காரருக்குள்ள குழப்பம், மூவர் தனியா போய் காய்ச்சி அதே என்னடா.
ஆ.
அப்போ நான் நீங்க நான் போய் அங்கே போய் காய்ச்சிட்டு வந்து சொன்னால் எனக்கு தெரியாமல் முருகன் காய்ச்சிட்டார், உதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்ல நல்லது தானே கதைக்கிறோம்.
நச்சா வேற நாங்கள் என்ன?
நான் உனக்கு கல்யாணம் போய் நான் வேறு எதுவும் அப்படி என்ன நீங்க சொல்லலாம்.
இல்ல இல்ல அது பிர- அது பிரச்சனை இல்லை. நாங்கள் தானேப்பா.
நாங்கள் தான் எங்களுக்குள்ளே ஒரு புரிந்துணர்வு இருக்கும் இல்லையே.
ஆ? நீங்கள் அடிபடுறீங்கள்.
ஹலோ சின்ன விரட்டோன்னு கேட்டால் சில வேளை இது அங்கே ரோட்ல நோண்டு நான் அங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன். ஏன்னா கோபம் தான் என்ன நிலைமை வரும்.
ஆ அதான்.
நான் சமாளிச்சு சரி அவனுக்கும் கஷ்டம். நான் எடுத்தா முருகன் என்ன வரையும் ஐயோ பண்டை கொஞ்சம் வீட்டை வேலை கிடக்கு கொஞ்சம் பாரம்னு சொன்னா ஆ சரி அது பெருந்து ஏதோ நாங்கள் சமாளிச்சு தான் போகிறோம்.
ஆ. ஆ.
ரெண்டு பேரும் இருக்கப்பட்டா எனக்கு நேரம் உள்ளதான் நீ வரணும் என்றால்
கரைச்சல்.
நடக்காது உண்டு.
மற்றது யார் யாரும் யாரோட போய் காய்ச்சி கொண்டு வந்தாலும் உங்களுக்கு என்னப்பா?
உங்களுக்கு என்னப்பா அது ஏதோ கதைச்சு நல்லன் தானே.
ஆ நல்லந்தானே.
இப்ப பார் கயந்திரம்
இப்ப நீங்கள் சேர்ந்தும் கட்சியா சேர்ந்து கூட கதைக்க மாட்டீங்க. இப்ப தனித்தனியா போறாள் கதை கதைக்க போனாலும் அதையும் விடுறீங்க இல்ல.
ஓ எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கியது.
நீங்க கட்சியா சேர்ந்து தமிழரசு கட்சியும் கஜேந்திரகுமார் தம் என்ன அவங்க புலமரந்திரா சொல்ற அந்த சைக்கிள் சைக்கிள் சின்னத்தோட வர என்னது அது
கயந்திரகுமார் பொன்னம்பலம் கயந்திரகுமார் கயந்திரம் ஓ சைக்கிள் ஓ தமிழ் ஓ அதை விடு, சைக்கிள் கட்சின்னு சொல்லுவோம் மக்களுக்கு.
தமிழர் காங்கிரஸ்.
எல்லாம் கதைச்சு எழுத்துகள் போட விட்டுறக்கூடாது. நாங்கள் சும்மா காய்ச்சி ஆல்ரெடி சந்தையில காய்ச்ச மாதிரி காய்ச்சி போட்டு இந்த வில்லாங்கப்படக்கூடாது.
ஓ காங் இல்ல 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 அப்படிதான் அது காங்கிரஸ் ஏதோ என்ன அந்த கட்சியும் கட் ஓ கட்சி கட்சியா நீங்களும் கதைக்க மாட்டீங்க.
ஆ ஓ தமிழ் காங்கிரஸ் தமிழ் காங்கிரஸ் அது அந்த காலத்திலேருந்து வந்த கதைக்க மாட்டியல் தனித்தனியாக போய் காய்ச்ச காய்ச்சி போட்டு வந்தால் மற்றவங்க சும்மா வீட்டுக்கு கதை காய்ச்சாங்க வந்துருக்காது.
சரியா? இது தனித்தனி ஒரு நபரா போய் ஸ்ரீதரன் ஐயா போய் கதைச்சா கதை கட்டுக்கும். சரி, எப்படியும் கதை கட்டுக்குமே.
கதை கேட்டு காய்ச்சி ஒற்றுமையா இருக்கட்டும்ப்பா.
எத்தானே நாங்களும் கேட்கிறோம்.
ஆ இதைத்தானே கேட்குறோம், ஒற்றுமையா இருமுடாப்பா, எல்லாரும் தமிழர்கள் எல்லாரும்.
நீங்க கதைக்காம இருந்து இல்ல கதைக்காம இருந்து என்னது சாதிக்க போறீங்க?
ஓ இப்போ சரி இப்போ இப்போ அதை இதை காய்ச்சி போட்டு வந்துட்டா முதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போடணும்.
ஆ
பேந்து பார்த்தால் இப்போ அவர் கயந்தோமே இருக்கிறாரோ அவர் தான் இப்போ அழைப்பு கொடுக்குறார்.
ம் ஆ
எல்லாரையும் வாங்க கதைப்போம் உண்டு, இருபத்தஞ்சாம் தேதி கதைப்போம் வாங்க ஒருக்கா எல்லாம் சேர்ந்து இந்த அரசியல் மாற்றத்தை பற்றி கதைப்போம் உண்டு. யாரை கூப்பிடுறது?
ம்
தமிழரசு கட்சி. கூ ஆனால் தமிழரசு கட்சி கூப்பிட்டுருக்கோம். தமிழரசு கட்சி தான் கொஞ்சம் பெரிய கட்சி, கொஞ்சம் எல்லாரும் ஒரு நேரம் எங்கண்ட மக்கள் லட்சனுக்கு வீடுக்குத்தான் போடுவோம், வீடு எங்க தம்பி அதுக்குத்தான் கீறுவோம் கீறுன காலம் இருந்தது.
சரியா, அப்படி இருந்தது.
இப்ப
சரியா, அதை நீங்கள் கட்டி காக்க வேண்டிய நீங்கள் உடைச்சிட்டீங்கள்.
உடைச்சிட்டம்
சரி, அதை நீங்கள் சரி நடந்தது நடந்துட்டு இப்போ ஒருத்தர் ஒருத்தன் சின்னாலோ இல்லாட்டி பெரிய ஆளோ ஒருத்தன் கூப்பிடுறான் கதைக்கிறதுக்குண்டா போய் கதைங்க.
நடந்தது. இனி நடக்க போறது நல்லா இருக்கும். கூப்பிடுறாங்க ஆ போய் கதைங்க.
எங்க அது அதில் ஒரு பேப்பர்ல இருந்து கொண்டு கிடந்தது.
ஆ
அந்த சோக்ரட்டி சொன்னது. யார் சொன்னது?
ஓ ஓ ஓ சோக்ரட்டி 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 சொன்ன வாசிக்க போறார் போறா.
சோக்ரட்டி சொன்னது என்னன்னு கொஞ்சம் வாசிங்க முருகன். அந்த ஆசிய திலங்கத்தில் கிடக்கு பாருங்க.
ஆசிய ரங்கத்தில் கிடக்குத்தான் சோக்ரட்டி சொன்னது பாரு.
சொன்ன அந்த கருத்தை கொஞ்சம் பாருங்க பாருங்களேன் என்னதை போட்டுக்கிறாங்க.
இந்த வாசி. ஆ
கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஓ பணிவு தயாராக இருக்கணும், கற்றுக்கொள்ளணும். கட்டளை இடுறவன் பணிவாக இருக்கணும். பதவி உயர உயரமும் பணிவு கூடி கூடி கொண்டு போகணும் இல்லையே?
சரியா?
பணிவும் பணிவு வந்தோண்டே இருக்கணும் இல்லையே? அப்ப கட்டளை பணிவு வர வேண்டும்.
பதவி வரும் போது பணிவும் வர வேணும் துணிவும் வர வேணும் தோழா என்று பாட்டே இருக்குது.
சொல்ல
சோக்ரட்டிஸ் தான் சொல்றாரு, உமக்கு நீர் ஆறாவது ஆறாவது நீர் உம்மோட கதையை யாரும் கேட்கணும் என்றால் முதலாவது நீ போய் கேளப்பா.
கட்டளை போறீங்களா? ஓ கேளப்பா.
கஜேந்திரகுமாரன் உங்களோட கதையை கேட்கணும் என்றால் கஜேந்திரகுமாரன் ஐயான்ற கதையை நீங்க முதலாவது கேளுங்க.
ஓ
அதை இப்ப என்ன காசா பணமா?
கேளுங்க, என்னன்னு கேட்போங்க. என்ன இப்ப குறைய காசா பணமா என்ன குறை, என்ன கௌரவம் குறைஞ்சு என்ன செய்ய புரியலப்பா.
ஆஹ் இப்ப நான் முருகன்ட கதையை கேட்கிறேன்டா, முருகன் என்ற கதையை கேட்காட்டி எனக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஆ எப்படி
அப்படித்தான்
சட்டியோ புளியோ முதல் முதல் கேட்கணும்.
கேளுங்க. கேட்குறீங்க இல்லையே,
கேட்காவிட்டாலும் பிரச்சனை இருக்கு. அப்போ ஓ அப்போ அவர் அப்போ இப்போ இருபத்தஞ்சாயிரம் பேரை சொல்லி எல்லாரையும் அழைப்பு விடுபடுது.
கேட்குறீங்க இல்லையோ ஒருத்தர்.
யாருக்கு? தமிழர் கட்சி. அதுக்கு முதல் இப்போ பதினெட்டாம் தேதி ஒரு ஒரு மீட்டிங் கொண்டு வைக்க போறோமே தமிழரசு கட்சியில்.
ம்
இருபதாம் தேதி என்ன கதைக்கிறேன்னு பதினெட்டாம் தேதி கூட்டம் வைக்கணும்.
ஆ
பார், தமிழர் தமிழருக்கு தமிழ் கட்சியெல்லாம் கதைக்க போகுது, அதுக்குள்ள பேருந்து ஒரு முன் கூட்டம், அங்கே என்ன போய் கதைப்போம் இப்போ அதை இது மாதிரி கட்சி போடுவாங்களோ, எல்லாரும் சேர்ந்து உண்டா கதைப்போம் இதை கதைக்க போறாங்களோ.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ இந்த முதல் கூட்டம் இவங்கள்ட்ட சரியா முடிஞ்சாதாண்டாப்பா இருபதாம் தேதி அவர் கூப்பிட்டு போக போறாங்க.
ஆ, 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 ஆ.
சரியோ? அப்போ அதுக்கு ஒரு சிக்கல் கிடக்கோ இல்லையோ?
ஓ, ஓ, ஓ.
அப்போ ஏதோ கடவுளை கடவுள் சாரி தை இருபத்தஞ்சாம் தேதி தான் சந்திக்க போயணும். என்ன தை இருபத்தஞ்சு வர சொல்லி இருக்கிறார்.
ஆ, ஆ. ம்.
தை இருபத்தஞ்சு இவங்கள் பூர்வக்கு பதிலாக முதல் பதினெட்டாம் தேதி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து போட்டு இதை போய் கதைப்போம் இப்போ முடிவெடுக்க போயிடும்.
ம்.
அப்போ பதினெட்டாம் தேதி கூட்டம் நல்ல வடிவாக முடியும். இவ ஏதோ இந்த தமிழரசு கட்சி ஒரு செய்தியில பார்த்தேன், இவங்க கூடி கூட்டுற கூடுறான் கூட்டம் வச்சுட்டு இந்த லஞ்ச் டைம் இருக்குல்லோ, லஞ்ச் டைமோ டீ டைம் உண்டு, அவை கொஞ்சம் பேர் அங்கே அனுப்பி போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் பேர் சேர்ந்து அதுக்கு ஒரு முழு கூட்டம் கூடி முடிவெடுத்து போடுவாங்களா பெரியவா அப்படி மட்டும் இருக்கா?
ம். ஓ. ஆ.
அது என்னது? அதுதான் கூடாது. நான் ஏதோ நல்ல முடிவு, கடவுளே நல்ல முடிவாக எடுங்கப்பா, எடுத்து இருபத்தஞ்சாம் தேதி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்லையே?
ஆ, ஆ.
எல்லா கட்சிகளும் செய்த பயணம் இப்போ கதைக்க பயணம் அரசியல் மாற்றத்துக்கான ஒரு முடிவு எடுக்க பயணம்.
அப்புறம் அந்த சிரிப்பு இது மாதிரி சிரித்து வராமல் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுகளை எடுத்துட்டு வாங்க என்ன?
ஆ ஓ வாங்க.
சரியா? நல்ல முடிவாக இருந்தால் நாங்கள் எப்பயும் உங்களோட பக்கம் இருப்போம் அப்பா.
ஓ ம் ஓ அப்போ இதுக்குள்ள என்ன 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 நீ நினைக்கிற?
என்ன?
இப்போ தமிழர் எல்லாம் பெறணும்னு நினைக்கிறியோ?
தமிழர் வர்றாங்களோ இல்லையா, முதலாவது இவங்க வர்ற இவங்களெல்லாம் ஒன்று சேரட்டுக்கும் பார்ப்போம். பிறகு கதைப்போம் அதை பற்றி.
அப்போ அதுக்கு யார் அழைச்சிருக்கு இப்போ?
அடே இவரை கூப்பிடலையா அப்ப இதுக்கு?
யாரு? நான் நீ கேட்பேன்னு பார்த்தேன். நான் நீ அச்சா இது வரைக்கும் கூப்பிட இல்லை.
அது சரி, எங்கண்ட அர்ஜுனா அவருட்டாங்களே? உண்மையாவா?
ஓ இது வரைக்கும்
அப்ப அவர் எந்த இது சிங்கள இதா பார்லமெண்ட் உறுப்பினரா?
அவர் சிங்கள கட்சி, அவர் இப்போ சிங்கள கட்சி, அவர் சிங்கள கட்சியில இருக்கிறார்.
ஆ ஆ. என்ன அப்ப அதனால கூப்பிடலாம் தானே என்ன?
அப்படியா கூப்பிடணும்டாப்பா. இது என்ன இது?
ம்.
இப்போ தமிழரசு கட்சி, தமிழர் கட்சிகள் எல்லாம் கூப்பிடுறீங்கன்னு சொன்னா அவரும் தமிழ் கட்சி, அவர் சுயேட்சை குழுடாப்பா. அவன் இவையோட பவர் கூட இல்லையே, சுயேட்சை குழுவுல வந்து வந்த ஒரு ஆள் இல்லையே.
ஒத்தையாள் சிங்கம்
ஓ மற்றது சரி வந்து உப்ப அரசியலுக்காகவே வந்தது. அரசியலுக்கு வந்து எத்தனை விஷயத்தை வெளியிட்டது, எத்தனை விஷயத்தை கொண்டு வந்தது, எத்தனை விஷயம் இன்னும் கையில இருக்கு, அதுக்கு நேரம் தராங்களே இல்லையப்பா கதைக்க.
நேரம் தராங்கல்ல, தென்னிலங்கை அதிர்ந்து போயிருக்கு ஒரு ஆளால.
அதிர்ந்து போயிருக்கு ஒரு ஆளால. அப்ப அந்த ஆள் எங்களுக்குரிய ஒரு ஆளை தமிழர்களுக்கு என்று ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னா அவரே அழையாவிட்டா என்னடாது? ஆனா அழைக்காட்டி போடுறது என்னது?
இவங்கள் இவங்கள் அர்ஜுனா டாக்டர் நான் லூஸ் இல்லைன்ற நிரூபிச்சா தானாக்கும் அவங்க எடுப்பாங்க போல இருக்கு.
அவரும் போக மாட்டார்.
இவங்க லூசுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
அப்படித்தான். அப்ப இது அப்ப இவிய யோசிச்சா மக்கள் என்னன்றா அப்ப யோசிக்கணும். ஆனா மக்கள் முழுக்க அவர் பக்கம் தானப்பா நிக்குது.
இன்னும் நல்ல ஆ
ஆனா கூப்பிடணும் என்ன, அது கூப்பிடாட்டி எங்களுக்கும் அது நாங்களும் சொல்றோம், கூப்பிட சொல்லி தான் சொல்றோம். ஏன்னாடா அவரும் போ அவர் கதைக்கக்கூடிய ஆள் தானே. இப்ப மற்றவையெல்லாம் இருக்கேக்கே சடார்புடன் கதைக்கிறாருன்னு சொன்னால் கேள்வி நாலு கேள்வி கேட்கிறார் என்றால் துணிஞ்ச ஒரு மனுஷன் தானே இல்லையே?
ம்
அதை சொல்லுவாங்க இந்த முந்தி போராட்ட காலத்திலே சொல்லுவாங்க, உயிருக்கு பயப்படாதவன் தான், பயப்படாம போறவன் முன்னுக்கு போவான்.
தப்பு தப்பு
அவன் போவான் நேரம் நிமிந்து. இந்த மற்ற கூலிக்கு போறவன் தான் என்ன பயந்து பயந்து பின்னுக்கு பின்னுக்கு நிற்பான் இல்லையே.
ம், ம்.
அப்ப அது மாதிரி அவன் துணிஞ்சு நான் எதுக்கு இந்த நேரடி போட்டு போறாள் தான் இவர். ஆ ஒரு ஒரு சிந்தனை இல்லைடா.
ஆ அர்ஜுனா.
அப்ப முன்னுக்கு என்ன தடை கிடக்கு போனா எந்த குறிக்கோள் இது அந்த அந்த பூனை பூனையை பார், எலியோட பார்த்தேன்னா நீ இடையக்க என்ன செய், அதுக்கு அந்த எலி தான் தெரியும், அதுக்கு தான் பாய்.
பார்க்காது.
இடையக்க சில அந்த ரோட்டு வழிய நாயல் பூனைகள் குறுக்க பாயிற என்னது அது ஒரு தங்கண்ட குறியெல்லாம் கண்ணா இருக்காங்க. இடையக்க வர அச்சிரண்டை பற்றி அது பேருந்து நீ அடிச்சு அடிச்சு போட்டு போ பேருந்து செத்த ப்ரோ ஜோய் போட்ட மாதிரி தான் நாய் அப்படித்தான் குறி.
சரி பார்க்கும்.
அது அது மாதிரி அந்த அவர் குறியெல்லாம் கண்ணா இருக்கு. அந்த குறி என்னவோ அது.
ஏதோ ஒரு நோக்கம் உண்டு டாக்டர் அர்ஜுனாக்கு இருக்கு போல. அவரையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளணும் என்று எங்களுடைய வினயமான கோரிக்கை.
ஓ அன்றைக்கு சொன்னார், அன்றைக்கு அர்ஜுனா சொன்னார் தன் வீட்டு ஒரு கதையில அவர் யூடியூப்ல சொன்னார், சாணக்கியன் கண்டா அந்த மாதிரி பக்கத்தால போறேன் அந்த என்ன கண்டான். சில பேர் சிரிச்சு அவர் சிரிச்சு போட்டு எல்லாத்தையும் ஒன்று போயிடுமா.
ஆ.
அப்ப அவரே என்ன என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறோம் அப்ப எல்லாரும் தமிழ் தமிழ் கட்சியில இப்படி யோசிச்சாடாப்பா, அவருக்கும் மக்கள் போட் போட்டு தானேப்பா வந்தது இல்லையே.
என்ன நினைக்கிறீங்களோ தெரியல.
இதுக்குள்ள எங்கண்ட கயந்திரகுமார் அவரை விடவும் கூட போட்டாக்கும் என்ன அவருக்கு அப்படி ஏதோ ஓ அப்படி என்றால் கயந்திரகுமார் அவர் பழம்பெரும் கட்சிக்காரர், அவே அவரும் சட்டத்தரணி இல்லையே, அவரும் ஒரு சட்டத்தரணி.
ம். ம்.
அவர்களை எல்லாரையும் நாங்கள் மதிக்கிறோம்.
ம்.
அவரை இவரை இவருக்க கூப்பிடுங்கோன், கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு கதைச்சால் ஏன்னா அவர் ஒருக்கா சொன்னது தெரியுமா அர்ஜுனா, தான் இந்த பொருள் அந்த கட்டமைப்புகள் எல்லாம் தான் எழுதுவன், இதெல்லாம் செய்வன் என்று அரசியல் இதெல்லாம் தான் எழுதுவன்.
ம்.
அது சும்மா நினைக்காத திறமை கிடக்கு இல்லையே.
ஆ.
அப்ப அவரை சேர்த்தால் இந்த ஓ இந்த அரசியல் மாற்றத்து சம்பந்தமா அவரும் கதைப்பார்,
அவருக்கும் ஒரு சந்தர்ப்பத்த குடுங்கோ. ம். தமிழ் கட்சிகள வந்து அவரையும் சேர்த்துக் கொள்ளுங்க.
சேர்த்துக்கொள்ளுங்கோ. ஓ அதுதான் எங்களோட வினயம்.
சரியா? என்றது எங்களுடைய வினயமான கோரிக்கை.
ஏன்னா தமிழ் கட்சிகள் இப்ப கதைக்கிறீர்கள், தமிழ் கட்சிகள் என்றதுக்கு வர சொல்லி தான் நாங்கள் சொல்றோம்.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ம். இதுக்குள்ள பிரிஞ்சு பிறகு
இப்ப நாங்கள் அவை அவைய கூப்பிட சொல்லி இல்லை தானே, யார் அரச கட்சிகளுக்கு சார்பாக கேட்டு வெண்டாக்களை நாங்கள் கூப்பிட சொல்லி இல்லை தானே.
ம். ம்.
தமிழ் கட்சிகள் சந்திக்கிறேன்டா தமிழ் கட்சிகள் எல்லாரும் சந்திங்கப்பா. பேருந்து என்ன பேருந்து அதுக்குள்ள பேருந்து பிரிவினவாதம்
ம். சந்திங்க. இல்லாட்டில் நீங்க அவங்களையும் கூப்பிடு. என்பிபி காரரையும் வேணும்னா கூப்பிட்டு கதைங்கோ.
ஒன்று கதைங்க, அதுல பிரச்சனை இல்லை.
தமிழ் படியல் தானே அவங்களும்.
தமிழ் பொடிகள் தானே அவங்களும் எதுவும் செய்வாங்க சொல்லுவாங்க என்ன.
ம்.
அதை விட நீங்கள் தயவு செய்து அந்த
எல்லாரும் ஒரு நல்ல ஒரு இப்ப நீங்க கடைசியா தமிழ் த தமிழ் கட்சிகள்னு தனியா பிரிச்சு போய் கதைச்சாலும் கடைசியா யார்ட்ட போ போறீங்க?
அங்கே போகும்
யார்ட்ட தீர்வுக்கு போ போறீங்க?
அங்கே போகும். எந்த சின்ன ஆஸ்பத்திரியில மருந்து எடுத்தாலும் எந்த பிரைவேட்ல எடுத்தாலும் கடை கடை ஆம்புலன்ஸ் எடுத்து அங்கே விடுவாங்க.
அப்ப என்பிபி தான் பெரிய ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரி போற பெரிய ஆஸ்பத்திரி தான் விடுவாங்க. அதே மாதிரி என்பிபி காரப்படிகள் இவரை கூப்பிடுங்க.
அங்கே போன மாதிரி கடைசி
நம்மட அவருக்கு என்ன பேர்? அ ஐயா அமைச்சர்.
அமைச்சரை கூப்பிடணும். அமைச்சர் அது சிக்கலா போடணும்னு யோசிப்பாங்க.
ஆ ஏதோ.
அதை அது பெரிய அது அரசு கட்சிக்கு இருக்கிறார்கள் தானே, அது வேண்டாம் விடு நீ.
ஆ. ஆ.
இப்போ நாங்கள் குழப்பக்கூடாது.
சரி, சரி.
தமிழ தமிழ் கட்சிகள் இல்லோ, தமிழ் கட்சிக்கு யார் இருக்கிறது?
ஆ. ஆ தமிழர்கள் இருக்கிறாங்க.
ஓ தமிழ் கட்சிகள் அவ்வளோ பேரையும் கூப்பிட அர்ஜுனாவையும் கூப்பிடுங்கோ. அவர் சுயேட்சை குழுவில் வந்தால் அவர் அவரும் ஒரு பலமுடையவர்.
ஆ சரி.
அவருக்கு அவற்ற மக்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அதானே.
இல்லை, அவருக்கும் போட் போட்டு வந்த மக்கள், மற்றது போட் போட்ட பிறகு இப்போ அவருக்கு பெரிய இருக்கிற சப்போர்ட்டான மக்கள், அவைக்கு என்ன என்னென்று பதில் சொல்றது? அவர் புலம்பெயர் தமிழர் நிறைய அவருக்கு சப்போர்ட்டுறாப்பா டாக்டருக்கு.
இருக்கிறாங்களோ?
அவைக்கு எல்லாம் என்ன பதில் சொல்றோப்பா தமிழர்களுக்கு?
ம்.
அப்போ புலம்பெயர் தமிழர்களுக்கு பதில் சொல்லணும், எங்கண்ட தமிழருக்கு பதில் சொல்லணும், அவர்கிட்ட சப்போர்ட்டருக்கு பதில் சொல்லணும். அப்போ இதுகளை விட நீங்கள் கூப்பிட்டு விட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
சோழி இல்ல.
ஆனால் என்ன சொல்லு, அவர் போனால் ஒன்று ரகசியம் போட மாட்டேன்.
ம். ஆ எல்லாம் சொல்லி விட்டுருவாரு.
அங்கே நடக்கிறதுலேருந்து கேத்தனி தந்தையிலேருந்து முழுக்க கதை வரும் வெளியில்.
வழியில வந்துரும்.
அது அதுக்காக யோசிக்கணுமோ தெரியல. சிலர் தாங்கள் ரகசியமாக முடிவெடுத்து போட்டு பேர்ந்தது அதே என்னப்பா அதை மக்களுக்கு சொல்லி விடுறானே. இப்போ மக்களுக்காகத்தானே எப்பனே நாங்கள் இவ்வளோ காலம் சும்மா அதை செய்தோம் இதை செய்தோம் மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம்னு சொல்லாமல் மக்களுக்காக என்ன காட்சியான்னு சொல்லி கூட போகிறது தெரியாம இல்லை.
ஆ.
இதுக்கு ஏன் ரகசியம் கிடக்கோ எனக்கு ஒன்றும் விளங்கல.
வெளிப்படைத்தன்மை. வெளிப்படைத்தன்மை இருந்தீங்கன்னா நல்லா மென்ன.
ஓ அதுக்கு என்ன இல்லை வெளிப்படையான இன்றைக்கு நல்லா எங்களுக்கு நாங்கள் மக்கள்
எங்களுக்கும் புறம் தெரியாமலே போயிரும். தலைவர் உரையாற்றக்கலையும் முதல்ல அந்த காலத்துல சொல்லுவாங்க, பப்ளிக்க தானே இந்த
ஓ முழுக்க அப்படியே என்னண்டாலும் எல்லாம் அதுக்குள்ள இப்போ சிதறன் சார் அவர் எங்களோட வெண்கல குரு அவர் இப்போ இந்தியாவுக்கு ஏதோ போகிறார்.
ம்.
அவரை பிடிச்சி அங்கே புலனாய்வுக்கு யாரோ கொடுத்து விட்டாங்க, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சும்மா தேவையில்லாத சொல்லி அந்த மனுஷனை வச்சு ரெண்டு மணி நேரம் இந்தியா போல இந்தியா கட்டுநாயக்கால வச்சு மறைச்சு விட்டாங்க.
எங்க இந்தியாலயா?
ரெண்டு மணி நேரம் வச்சு கதை கதை கதைன்னு வச்சு அந்த அலையில கட்டம் ஏதோ கதைச்சு கதைச்சு ஏதோ போச்சு. இதெல்லாம் அவைக்குள்ளே யாரோ சொல்லி ஏதோ தேவையில்லாம ஒரு கம்ப்ளைண்ட் இந்த நடுக்க போயிருந்தானே அங்கே கணக்கு மண்டை போயிருந்தானே கிட்டது இல்லையே.
ஆ.
ஏதோ போ என்னத்துக்கு போச்சோ தெரிய போதோ ஏதோ ஏதோ அங்கே அளவில் போச்சு என்ன போதும். அதுக்கே அதுக்கே ஒரு பிரச்சனை. யாரும் ஒரு தரம் தானே சொல்லியிருப்பார். அந்த ஆரண்டு எங்களுக்கு தெரியல
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இல்லையே.
ஏன் அடிபடுறீங்க?
ஏன் அடிபடுறோம்னு எனக்கு தெரியல. கடவுளான நான் சொல்றேன், எல்லாரும் சாகுறாக்கள், ஒற்று தரும் வாழ்றாக்கள் இல்லை இல்லையே.
ம். ம்.
உலகத்துல பிறந்த மனிதர்கள் எல்லாரும் சாகுறோம்.
ம்.
ஒற்று தரும் தப்போம் ஏதாவது நாங்கள் காச மரியாதையா இருக்கோம் ஏதாவது எல்லாம் சாகும்.
ம்.
ஒரு நாளைக்கு செத்த பிறகு எங்களை பிணம் என்று தான் சொல்லுவாங்க. உது எப்பவா எடுக்கினா இது ஏன் வச்சு கொண்டு இருக்கிறாங்களாப்பா, மடக்குது போல அடக்குது சொல்லுவாங்களா.
நடிக்கிறான். அது என்ன சொல்ல, அப்படிதான் கடைசி.
இதுக்கு ஏன்டாப்பா இந்த பாடு?
படுற பாடு என்ன?
சரி உண்மையாத்தான்.
என்ன?
என்ன அதுக்கு மதிப்பு என்ன மரியாதை என்ன? ஒருதனுக்கு ஒருதன் என்ன குத்துவட்டு விட்டு கொடுப்பு இல்லாம எனக்கு நான் எனக்கு இல்லை ஒரு ம நிலையாம யோசிக்கணும்டாப்ப.
விட்டு கொடுக்காதது. எழுப்பி பாக்கல. ம்.
உலகத்துல பிறந்து போட்டு இன்றைக்கு நாளைக்கு இந்த புரோயில கோழிகள் மாதிரி பொத்து பொத்துன்னு விழுந்து விழுந்து சாகிறான்.
அதையும் கொண்டு போக போகிறோம்.
ஏன் செத்துவனு என்னென்னு தெரியும். இருந்தவர் அப்படி நேர அதுல இருந்த மனிதன் பின்ன நம்ம நாம் போறோம் நோடு சொல்லியிருக்காங்க செத்து போச்சுன்னு.
நல்லா பார்த்தீங்களா?
என்ன கதிரையில இருந்தடா பகாரம் வேணாலும் பீடி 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 தான் தேய்ச்சி பீடி அடிச்சான் நான் பீடி அடிச்சோன்னு இருப்பாரு பாவம்.
இந்தா அந்தா
அந்த மாதிரி ஓடா அடுத்த நாள் போகிறோம் என்ன காட்டியிருக்கு என்னன்னு கேட்டேன் ஏதோ செய்யுதுன்றா ஆய்பத்தை கொண்டு போகக்கூடாது ஆள் முடிஞ்சுச்சா நல்லா இருந்த மாதிரி இப்படித்தான் சாவல்.
பார்த்தீங்களா?
இப்போ இன்றைக்கு நான் இப்போ நாளைக்கு நீங்கள் இருப்பீங்களோ தெரியாது. ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் எல்லாரும்.
போய் சேரத்தான் வேணும்.
ஓ அது ஒரு காற்று தானேப்பா, புஷ்கன்னு போச்சுன்னா பஸ் அவ கிஸ் தான் போ அங்கே அங்காலே போக வேண்டிய சுடலைக்கு பெரிய சுடலையில் போய் நின்றோண்டு சே
காசுதான் போகும். சுடலஞானத்துக்கு ஒன்றும் செய்யலாது.
இவர் இப்படி செய்திருக்கலாம் அநியான் நானும் செய்து போறோனும் உது விட்டுறக்கூட பார்த்து இப்படித்தான் எனக்கு மேலே வேண்டாம். அதுங்க போய் யோசிக்கிறேன். வேறு வீட்டை வந்துட்டு வேறு மறுபடியும் தூக்கி எல்லாத்தையும் போட்டு கொண்டு போகிறான் அவங்கள.
சுடலை சுடலஞானம் ஒன்றுக்கு
சுடலை ஞானம் பெற்று அது பிரயோஜனம் இல்லை. அதில் அதை கொஞ்ச நேரம் தான் அந்த ஞானம். தயவு செய்து ஒற்றுமையாக இருக்க பாருங்க. எனக்கு அதுதான் எனக்கு ஒன்றும் விளங்கலை.
ம்
இவ்வளோ காலமாகத்தான் கதைச்சி கதைச்சி அரசியல் மாற்றம் மக்களுக்காக கதைக்கிறோம், தமிழ் மக்களுக்காக கதைக்கிறோம் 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 கதைக்கிறோம்னு சொல்லி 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 அரசாங்கங்களும் மாறுறதொழிய கதைச்சு முடிகிறதா தெரியல.
முடிக்கிறாங்களே இல்லை.
முட்டுக்கிறாங்களே. பாரத போற பாரத கதையே சொல்லி முடிஞ்சிருக்கும் இல்லையே, ராமாயண கதை சொல்லி எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
ம்
இது முடியாது எங்கண்ட கதை.
ம்
அது என்ன வெளிப்படை இல்லை. வெளிப்படையாக சொல்லிவிட்டா எங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே உடனே நாளைக்கு என்னதான் கதைக்க போகிறோம், இதுதான் கதைக்க போகிறோம், கதைச்சு போட்டு வெளியில வந்து போட்டி விடுங்க. ஓ இன்ன என்ன கதைச்சு நாங்கள், இவர் தான் எதிர்த்தவர், இவர் சொல்லிட்டார், இவர் இப்படி சொன்னவர், அதால நாங்கள் இது முடிவெடுத்துக்கிறோம், நல்ல முடிவு எடுத்துட்டோம். முடிவு இல்லாட்டி எங்களுக்கு சரி வேற, அவர் இப்படி கதைக்கிறோம், நாங்கள் இப்படி கதைக்கிறோம், எது மக்கள் உங்களுக்கு சரியாப்படுது? நான் இப்படி சொன்னா நான் இப்படி சொல்லி சின்ன இப்படி சொல்லுது உறவுகளை, சின்ன சொன்னா சரியா, நான் சொன்னா சரியா, இவர் வேண்டாம்ன்ற நான் அப்புறம் என்ன முடிவு எடுக்கிறோம், நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம் ரெண்டு பேரும் ரெண்டு சொன்னாலும் அப்படி சொன்னா விஷயம் முடிஞ்சு.
அதை சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க. இது வச்சிருந்தா இப்படியே தோத்து கொண்டிருக்க வேண்டியதான்.
மக்களை பற்றி கதைத்தோம், அரசியல் மாற்றத்தை பற்றி கதைத்தோம், அரசியலை பற்றி கதைத்தோம், மக்களுக்காக தான் கதைத்திருக்கிறோம். ரெண்டா மக்களுக்காக என்ன கதைச்சிருக்கிறோம் ஒன்றும் தெரியாது.
அப்படி சொன்னா என்ன தெரியாது. என்ன அப்ப கொஞ்சம் ம்
ஒவ்வொன்று ஒவ்வொண்டா பிரிஞ்சு பிரிஞ்சு போறியல். ஒன்று வெளியில நின்றோண்டு உள்ளுக்கு இருக்கிறதை என்னென்று வெளியில கொண்டாடான்னு ஒன்று யோசிக்குது, ஒன்று உள்ளுக்கு இருந்தோண்டு அதை என்னென்னு உள்ளுக்கு கொண்டாடான்னு யோசிக்குது. அப்போ எல்லாம் இப்படியே போய் கொண்டு இருக்குது, ஒன்றும் தெரியல எனக்கு இல்லையே.
<laughs>
உண்மையான கவலை, எனக்கு கவலையா இருக்கு. நாங்கள் கொண்டு ஒரு தடவை பெரியவர் எல்லாருக்கும் நாங்கள் சொல்றோம்.
சரியா? ம் சொல்கிறோம். இதில் முக்கியமான கோரிக்கை ஏழு மணி நாள் உங்களால் முடிந்தால் அர்ஜுன் அம்பியையும் கூப்பிட்டு
எங்களுக்கு முடியும் வேண்டாம், எல்லாமே கூப்பிடணும் தானே.
கூப்பிடுங்க.
அது என்னடா, அது கூப்பிடத்தாடா.
ஆ
நான் சில வேளை இனிதான் கூப்பிடுவோம். நான் கிடக்குதாடா, நான் சும்மா இது வரைக்கும் கூப்பிடல.
ஓ நாள் இருக்குதான்.
என்ன பிரச்சனை இப்போ நீ கேட்டதுக்கு சொன்னா அவர் தமிழ்நாடு யாருன்னு சொன்னவர், அவரை கூப்பிட இல்லை கூப்பிட அவரும் சொல்லிடுறாரு.
ஆ சில நேரம் எடுத்து டிசிஷன் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க தெரியாது. இவங்க அவங்கள கூப்பிடணும்னு எங்களுக்கு தெரியல.
விஷயம் சிலோட அதுவும் ரகசியமாக ஐயா.
ம். அது சரி.
அர்ஜுனா டாக்டருக்கும் தெரியும் ஐயா நான் போறேன்னு. அவர் சிலோட தரவுகள் எடுத்துட்டு இருக்கிறாரு தெரியும், அப்படின்னு தெரியாது.
ம், ம்.
ஆளும் அப்படித்தானே சட்டக்கண்ணு இறங்கிங்கன்னா கிடுபுடிதான் தெரியும்.
ம், ம்.
ஆள்கிட்ட சில மென காணையில கொஞ்சம் ஆள் என்ன
ஆனா இதெல்லாம் யூடியூப் சேனல்லாம் பார்க்கலாம்.
யூடியூப் சேனல்லேயும் கொஞ்சம் போடுற காணையில் அவரோட நான் ரெண்டு மூணு நாள் பார்த்தா வேறு எல்லாமே அநியா.
வேலைகள்லானே.
தயவு செய்து டாக்டர் அந்த டாக்டர் வேலையே மறந்துக்க கூடாது. என்ன அவர் அது ஒரு புனிதமான வேலை, எனக்கு அதுதான் விருப்பம்.
ம்.
அது டாக்டர் இருந்தால் இன்னும் அவ்வளோ நல்ல மன்ன நல்ல மதிப்பு பெற்றிருப்பார்.
ம்.
சும்மா வந்து இந்த சேனத்தில் ஒரு நல்ல மனிதர். என்ன சொல்லுவோம், நேர்மையாக நடந்தால் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொன்னா உங்களோட நேர்மையெல்லாம் சரி வரா.
ம்.
என்ன இந்த உலகத்தில் சரியாக கதைச்சால் எங்களை பேசுகிறான் அவர்.
ம்.
என்ன எங்கேயும் அப்படித்தானே சமூகத்துக்கு போய் கதைச்சால் என்ன கதைக்கிற இவருக்கு என்ன தேவையில்லை கதைக்கிறாங்களே, அது என்னத்தை கதைக்கிற ஏதோ ஒற்றுமை
ஏற்றுக்கொள்றாங்களா இல்ல. நல்லா நடந்தா சரி.
அவன் தான் வழி வைக்கணும், கடவுள் தான் காப்பாற்றுறாருன்னு முந்தைய ஒருத்தர் சொன்னார் இல்லை, அதுவும் இல்லாது இப்போ கடவுளும் காப்பாற்றுறாரு, இயற்கையும் வழிகட்டு உங்களையெல்லாம் காப்பாற்ற தம்பி அழிச்சுத்தான் ஆகணுன்ற மாதிரி தான் இயற்கை வழிகட்டுது.
எங்களை வழிபடுத்தணும். <laughs>
எல்லாரும் வழிகட்டுட்டோம். நாங்கள் இன்னும் மனதை திறக்கல, மனதை சுத்தமாக்கல. கிளீன் ஸ்ரீலங்காவோட எல்லாரும் துப்புரவாயிடணும். எல்லாரும் துப்புரவாகி எல்லாரும் நீட்டாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.